அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். டாஸ்மார்க் முறைகேடு சம்பந்தமா அமலாக்கத்துறை சென்னையில் பல இடங்கள்ல ரைடு நடத்திட்டு இருக்காங்கல்ல, ஸோ அதில் வந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, arakkonam த்தை சேர்ந்த ஒரு திமுக நிர்வாகி இப்போ பாலியல் குற்றச்சாட்டுல சிக்கியிருக்காரு. அவனால பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்து டிஜிபி அலுவலகத்திலே வந்து இவன் என்னை ஏமாத்திட்டான், பாலியல் ரீதியா ஏமாத்தினதை தாண்டி வன்கொடுமை செஞ்சிருக்கான், என்னை வந்து சிகரெட்டால சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி அலுவலகத்துல கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த பெண் மட்டும் அவங்க மட்டும் ஏமாந்ததா சொல்லல, இதை தாண்டி இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை இவன் ஏமாத்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்தையும் கம்ப்ளைண்டா கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா arakkonam த்துல இருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையத்துல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு கூட அவங்க எடுத்துக்கல, என்னதான் அசிங்க அசிங்கமா திட்டுனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இப்போ அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன இது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஃபேக்ட் செக் பண்ணிட்டு அடுத்ததான் நம்ம சேனல்ல அது சம்பந்தமான வீடியோ அப்படிங்கிறது வரும். இப்போ இந்த டாஸ்மார்க் முறைகேடு சம்பந்தமா அந்த அமலாக்கத்துறை சோதனையில என்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் சொல்றேன். நம்மளுடைய வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் இருக்காருல்ல, அவர் வந்து இன்னைக்கு கோவப்பட்டு பொங்கி எழுந்திருக்காருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை வந்து சோதனை அப்படிங்கிற பேர்ல வந்து அரசு அதிகாரிகள் எல்லாம் வந்து துன்புறுத்துது, இது வந்து அரசியல் ரீதியான பழிவாங்கல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் ஏன்பா வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர் என்னத்துக்கு இந்த டாஸ்மார்க் சம்பந்தமான விஷயத்துல பொங்கி எழுதாரு அப்படின்னா, அவரு கையில தாங்க இப்ப இந்த டாஸ்மார்க் துறையை கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து புடுங்கினாங்கல்ல, அதுக்கப்புறம் மாத்தி விடணும்ல, இவர்கிட்ட தான் மாத்தி விட்டுருக்காங்க. அதுக்காக இவர் வந்து ஏதாவது பேசணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல் ரீதியான காரணங்களுக்காக அதிகாரிகளை வந்து, அதாவது விசாகனை கூப்பிட்டு வச்சு இடி வந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்களாம். நேத்திலேருந்து இன்னைக்கு இப்போ வரைக்கும் விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அதுல பதறி போயிட்டு இந்த முத்துசாமி வந்து இதை மாதிரி பழி வாங்குறாங்க அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, அவங்க அரசியல் ரீதியா இந்த சோதனையை நடத்துறாங்க, விசாரிக்கிறாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க? மக்கள் பணத்தை ஈஸியா புடுங்கிறதுக்காக ஒயின் ஷாப்ல ஊத்தி கொடுக்குறீங்க. நூறு மீட்டர் தாண்டி வரதுக்குள்ள ஒரு வளைவுல வந்து நாலு போலீஸை போட்டு குடிச்சிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பணத்தை திட்டம் போட்டு நீங்களே தான் ஊத்தியும் கொடுக்குறீங்க. நூறு மீட்டர்ல நீங்களே தான் அதை குடிச்சும் காசும் புடுங்குறீங்க. இதை மாதிரி எத்தனை சோதனை நடத்துறீங்க? எல்லா டாக்குமெண்ட் வச்சிருந்தாலுமே இப்போ ஒருத்தன் பைக்ல வரான் அப்படின்னா டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கா, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு நான் செக் பண்ணிட்டு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு நேரம் காத்திருக்க வைக்கிறீங்க. ஸோ இதை மாதிரிலாம் நடக்குது இல்ல, மக்களுக்கு நடக்குது இல்ல, அப்போ உங்களுக்கு நடக்காதா? நீங்க தப்பு செஞ்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு ஒரு சோதனை கூட அமலாக்கத்துறை செய்யவே கூடாதா? நீங்க என்ன செஞ்சாலும் பார்த்துட்டு அமைதியா தான் இருக்கணும் அப்படின்னா அது எப்படிங்க முடியும்? இவங்களோட எண்ணத்தையே பாருங்களேன். இவங்க எது செஞ்சாலும் யாருமே எதுவும் கேட்கக்கூடாது, எல்லாம் சூப்பர் சூப்பர் ஆச்சு, திராவிட மாடல் ஆச்சு, சூப்பர் ஆச்சு அப்படின்ட்டே இருந்தா அமைதியா இருப்பாங்க போல. ஸோ இதை வந்து சட்ட ரீதியா எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் முத்துசாமி சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியான என்ன வழக்கு போடுவீங்களா? இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் சம்பந்தமா அந்த முறைகேடு ஆரம்பத்திலே நீங்க வழக்கு போட்டு என்ன அடி வாங்குனீங்க அப்படின்னு ஞாபகம் இருக்குல்ல, திரும்ப என்னத்துக்கு வழக்கு போடுவாங்க அப்படின்னு தெரியல. பட் பேச விட்டுருக்காங்க, பேசியிருக்காரு. அடுத்ததா என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, விசாகன் இருக்கார்ல, மதுபானத்துறையோட எம்டி, ஸோ அவர்கிட்ட நேத்தி ஒரு அஞ்சு மணி நேரம் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கே கூப்பிட்டு போயிட்டு அந்த விசாரணை அப்படிங்கிறத நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இரவு முழுக்க அவர்கிட்ட விசாரணை அப்படிங்கிறது நடந்தது. பட் இன்னைக்குமே தொடர்ச்சியா இது சம்பந்தமான விசாரணை அப்படிங்கிறத விசாகன் அவர்கள்ட்ட வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி விசாகன் அவர்களுடைய மனைவி, மகன் அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இது இந்த விசாரணை எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, எதை மாதிரியான கேள்விகள் வைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, உதயநிதியோட ஃப்ரெண்டு, அன்பில் மகேஷோட ஃப்ரெண்டு இவர் இருக்கார்ல ரத்தீஷ், ஸோ ரத்தீஷ் டார்கெட் பண்ணி தான் இந்த கேள்விகள் எல்லாம் வைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த ரத்தீஷுக்கும் இந்த விசாகன் அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு டீலிங் இருக்கு. இதை தாண்டி இந்த ரத்தீஷ் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணம்லாம் யார், இது எங்க இருந்து வருது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி இதுவரைக்கும் வெளியாயிருக்கு. ஸோ நம்ம இதை பார்க்குறப்பவே புரிஞ்சிக்க முடியுது, எப்படியோ சுத்தி இருக்க உதயநிதியை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையுமே இங்க பிடிச்சி விசாரிச்சா நேரா எல்லாருக்கையும் பத்து பேரை பிடிச்சி விசாரிச்சா கூட பத்து பேரோட விரல்களும் தோ அவர் தான் அவர் தான் காமிச்சு விடும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விசாரணை வளையம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. பட் எத்தனை பேர் உதயநிதியை காட்டி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா பத்து பேர்ல ஒன்பது பேர் வேணாலும் நான் வந்து தின்ன சோத்துக்கு வந்து நன்றி கடனா இருப்பேன் அப்படின்னு உதயநிதியை காட்டி கொடுக்காம இருக்கலாம். பட் யாராவது ஒருத்தவங்க காட்டி கொடுத்தா கூட போதும், இந்த வழக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு எலிவேட் ஆகும். பட் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி இந்த ரத்தீஷ் இருக்கார்ல உதயநிதியோட ஃப்ரெண்டு, ஸோ அவர் வந்து துபாய்க்கு தப்பிச்சு போயிட்டார் அப்படின்னு நான் போன வீடியோவிலேயே சொல்லியிருந்தேன். அது அமலாக்கத்துறையுமே உறுதி பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நேத்தி ரத்தீஷ் வீட்டுக்கு அமலாக்கத்துறை சோதனைக்கு போயிருக்காங்க. அங்கே வீட்டில் யாருமே இல்லை, வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சுட்டு என்ன ஏது அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு நேற்று இரவு பத்து மணி வரைக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து ரத்தீஷ் வீட்லயே வெயிட் பண்ணியிருக்காருங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க அந்த யார் வீட்டில் வந்து அந்த சர்ச் நடக்குதோ அது சம்பந்தமான யாரும் இல்லாம அது கையெழுத்து போடாம அமலாக்கத்துறை வந்து இஷ்டத்துக்கு அவங்க வீட்டில் வந்து அந்த சோதனை அப்படிங்கிறத நடத்த முடியாது. அதுக்காக ரத்தீஷ் தரப்புக்கு தகவலை சொல்லிட்டு சரி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் நேற்று நைட்டு பத்து மணி வரைக்கும் ரத்தீஷ் வரல, அவர் தப்பிச்சு போய் போயிட்டாரு விடுங்க. பட் அவர் தரப்புல இருந்து யாராவது வந்தாவது கையெழுத்து போட்டு சோதனை அப்படிங்கிறத நடத்த விட்டுருக்கலாம்ல. பட் யாருமே வரல. நேற்று நைட்டு பத்து மணி வரைக்கும் அங்கேயே காத்திருந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரத்தீஷ் வீட்டு முன்னாடியே காத்திருந்துட்டு சரி இனிமே செட் ஆகாது அப்படின்ட்டு அந்த வீட்டை பூட்டி சீல் வச்சுட்டு வந்திருக்காங்க. பொதுவா அமலாக்கத்துறை நடவடிக்கை அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும். ஒரு வீட்டுக்கு போறாங்க சோதனைக்கு அப்படின்னா அங்க யாருமே வரல, கோஆபரேட் பண்ணல அப்படின்னா அந்த வீட்டை பூட்டி சாவியை எடுத்துட்டு வந்துருவாங்க. எடுத்துட்டு போயிட்டு கோர்ட்லயே அந்த சாவியை கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது சம்பந்தமான விசாரணைலாம் நடந்து அவங்க வந்து நேரில் ஆஜரானதுக்கு அப்புறம் தான் அந்த சாவி அப்படிங்கிறது திரும்ப கொடுக்கப்படும். ஸோ இப்போ இந்த ரத்தீஷ் எங்க போயிருக்காரு, அவர் வெளிநாட்டுக்கு தான் உண்மையாலும் தப்பிச்சு போயிருக்காரா, அவரை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வச்சது யாரு அப்படிங்கிற அடிப்படையில இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. மூணு பக்கமும் இந்த சோதனை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஒன்னு, ஆகாஷ் பாஸ்கரன் எப்படி உதயநிதி கூட லிங்க்ல இருக்கார் அப்படிங்கிற அடிப்படையில போகுது. இன்னொரு பக்கம் இந்த டாஸ்மார்க் முறைகேட்டுல என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற அடிப்படையில இந்த விசாகன் அவர்கள்கிட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இதை தாண்டி அந்த ரத்தீஷ் இன்வெஸ்ட் பண்ண பணங்கள் யாருடையது, எங்கேருந்து வந்தது, அவர் எங்க தப்பிச்சு போயிருக்கார் அப்படின்னு சுத்தி சுத்தி இப்போ திமுக தலைமை குடும்பத்தை வந்து டார்கெட் பண்ற மாதிரி இந்த விசாரணைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமான வேற ஏதாவது அப்டேட்ஸ் வந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.